Thendrale Mella Pesu சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பரம நேராக போயிட்டு கலா கிட்ட 1 லட்ச ரூபா பணம் கேட்குறாப்புல இல்லையா? கலாவோட அசிஸ்டண்ட்டு இருக்கிற காசை வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஏதேதோ காரணத்தை சொல்லுது. ஆனால் கலா இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பரமங்கிட்ட அந்த காசை எடுத்து கொடு, முத முறையாக என்கிட்ட காசு கேட்குறான், கொடுக்காம இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி காசை கொடுத்து அனுப்பி விட்டுறது. அதுக்கப்புறம் ஏம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், ஏண்டி நம்மக்கிட்ட 1 லட்ச ரூபா பணம் இல்லைன்னு சொன்னால் பரம அதை நம்புவானா அப்படின்னு சொல்லி திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் என்ன, இங்கே இளமதியோட வீட்டில் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏம்மா இப்படி காசு வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், ஆமாம் நம்ம பங்குக்கும் கல்யாணத்துக்கு ஏதாச்சும் பண்ணணும்ல, அதுக்காகத்தான் காசு வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே பரம வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசு கொடுத்தவரோட வீட்டுக்கே போய் அவங்க கிட்ட காசெல்லாம் கொடுத்து இவங்க பத்திரத்தில் கையெழுத்து போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த பத்திரத்தெல்லாம் வாங்கிக்கிட்டாப்புல. அதுக்கப்புறம் நீ வந்து தெருவில் வச்சு தானே அவங்கள திட்டின, அதனால நீ அவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறாப்புல நம்ம பரம. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, பரம சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து இளமதியோட வீட்டில் வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, உங்களோட கடனையும் நான் அடைச்சிட்டேன் ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம பரமங்கிட்ட இளமதி கேட்க, உனக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்னா நான் பார்த்துக்க மாட்டேனா, ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி நம்ம பரம சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆளை வெளியில் தெருவுக்கு இழுத்துக்கிட்டு வந்து எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வைக்கிறாப்புல. அதுக்கப்புறம் அந்த ஆள் போனதுக்கப்புறம் இளமதி உனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா ஒரே ஒரு ஃபோன் கால் மட்டும் எனக்கு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரம போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து டாட்டூ போடுறவங்கள அழைச்சிக்கிட்டு வராங்க. ஸோ எதுக்காக டாட்டூ போடுறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதியோட பேரை டாட்டூவாக போட போகிறேன் அப்படின்னு நம்ம பரம சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்கமிங்லன்னு.